Hi friends and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு எல்லாருமே வந்து அப்ளை பண்ணியிருப்போம். அப்ளை பண்ண நிறைய நபர்களுக்கு வந்து பணம் வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. சில நபர்களுக்கு வந்து பணம் வந்து வரல. அதை வந்து எப்படி வந்து மேல்முறையீடு செஞ்சு அந்த பணத்தை வந்து நம்ம வந்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் வந்து ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம். பட் இன்றைக்கி நம்ம இந்த திட்டத்தில் அப்டேட் எப்படி வந்து பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இ சேவையில் வந்து புதுசாக வந்து 3 ஆப்ஷன் வந்து எனபிள் பண்ணியிருக்காங்க. இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய நபர்கள் வந்து மேல்முறையீடு பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து இ சேவையில் வந்து ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்கீமில் உங்களுக்கு ஏதாச்சும் வந்து அப்டேட்ஸ் பண்ணணும், உங்கள் மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணணும், இல்லை பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை அந்த மாதிரியான ஆப்ஷனுமே நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களோட மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. ஆக்சுவலாக வந்து நீங்கள் இ-சேவை லாகின் ஐடி நீங்கள் வந்து லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஷ்போர்டில் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து 3 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. KMU 101 அப்படிங்கிற கோடு நம்பரில் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணி பணம் வராமல் இருக்கும் பட்சத்தில் அப்பீல் அப்படிங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணி அப்பீல் வந்து பண்ணிக்கிற முடியும். ரெண்டாவது ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். KMU 102 அப்படிங்கிற இந்த கோடை நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அப்டேட்ஸ் பண்ணணும். அதாவது மொபைல் நிறைய பேர் மொபைல் நம்பர் மிஸ் மேட்சாக கொடுத்துருப்பாங்க, மொபைல் நம்பர் மிஸ் ஆகிருக்கலாம், இல்லை பேங்க் அக்கௌண்ட் வந்து மாறி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. உங்கள் ஆதாரில் வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து சீடிங் ஆயிருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அப்டேட் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து தேர்ட் ஆப்ஷனை வந்து KMU அப்படிங்கிற ஆப்ஷனில் 103 கோடு நம்பர் யூஸ் பண்ணும்போது செக் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற இடத்துல ஸ்டேட்டஸ் வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். முன்னாடிலாம் வந்து ரேஷன் கார்டு நம்பரை போட்டோம்னாலே என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிற நம்ம செக் பண்ணிக்கலாம். பட் இப்போ அந்த மாதிரி வந்து பண்ண முடியாது. ஏன்னா நிறைய மிஸ்யூஸ் நடக்கிறதுனால அவங்களுடைய செக்யூரிட்டி பர்பஸ்க்காக வந்து சேஃப்டி பர்பஸ்க்காக வந்து லாகின் ஐடி, அதாவது வந்து ஓடிபி மூலியமாக தான் இனி வரும் காலங்களில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பத்தை வந்து நம்ம வந்து செக் பண்ணணும் அப்படின்னா ஆதார் கார்டில் லிங்க் ஆகிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வருது. அந்த ஓடிபி வெரிஃபை பண்ணால் மட்டும்தான் ஸ்டேட்டஸ் வந்து நம்ம வந்து செக் பண்ண முடியும். சரிங்களா? இந்த 3 அப்டேட்டும் வந்து இ சேவை ஃப்ரான்ச்சைஸ் ஐடியில் வந்து கொடுத்துருக்காங்க. சிட்டிசன் போர்ட்டலில் வந்து கொடுக்கல. சரிங்களா? ஸோ இந்த அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் நேரஸ்ட்டாக இருக்கக்கூடிய இ சேவையில் போயிட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அனதர் வீடியோ மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அனதர் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.